ஓம் கம் கணபதே நமக. ஓம் குருவே நமக. அதிரடி சரவடியாய் அசுர வளர்ச்சியை பெற்று கோடீஸ்வரனாக மாறப்போகும் சிம்மராசி நேயர்களே, சிம்ம லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லா சிம்ம ராசிக்காரர்களும் சரி, எல்லா சிம்ம லக்னக்காரர்களும் சரி, உங்களுக்கு ஏழரை சனி என்னையோட முடியுதுங்க. சரிங்களா? ஏழரை சனி தனுசு ராசிக்கு மட்டும் கிடையாதுங்க, உங்களுக்கும் தான். ஏன்னா ஆறாவது இடத்துல சனி இருந்தாவே அதுவும் ஒரு ஏழரை சனி மாதிரி தான். அது பகையை அதிகமாக உண்டாக்கும், கடன் அதிகமாக உங்களுக்கு வாங்க சொல்லும். சரிங்களா? கடன் ஒருத்தவங்க வாங்கினாங்களே அதை விட பெரிய பெரிய எதிரி எதுவுமே கிடையாது. கடனை ஒருத்தன் வாங்கிட்டாலே ஏழரை சனி பிடிச்ச மாதிரி தான். இப்போ ஆறாவது இடத்துலேருந்து ஏழாவது இடத்துக்கு போகுது. ஆகையால் இது ஒரு நல்ல நேரம், நல்ல யோகம். சனி கொடுப்பார் எவர் தடுப்பார். ஏழாவது இடத்தெல்லாம் போனால் மிகப்பெரிய ஒரு ஏழுன்ற நம்பரே ஒரு ஒரு அதிர்ஷ்டமான நம்பர். சரிங்களா? அந்த ஏழாவது இடத்துல போகும்போது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வளர்ச்சி வரும், மிகப்பெரிய வெற்றி வரும். அப்படிப்பட்ட அருமையான காலகட்டம் வந்து அனைத்து சிம்ம ராசிக்காரர்களும் சரி, சிம்ம லக்னக்காரர்களும் சரி இப்போ நடந்துன்னு இருக்குது. அதாவது இதுக்கு மேலே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேற போகிறீங்க, அதிகமாக பணத்தை பார்க்க போகிறீங்க. அதுக்கு என்ன பண்ணணும்னா உங்களோட பலவீனங்களை அனைத்தையும் சரி பண்ணிக்கணும். சரிங்களா? அதாவது எல்லாருக்குமே பலமும் இருக்கும், பலவீனமும் இருக்கும். எல்லாருக்குமே சொல்கிறேன், எல்லாருக்குமே இந்த உலகத்தில் உயிராக பிறந்துட்டாவே அவங்களுக்கு வந்து பலம்னு ஒன்று இருக்கும், பலவீனம்னு ஒன்று இருக்கும். சிம்ம ராசிக்காரங்க வந்து பலவீனத்தில் ஒரு சில முக்கியமானதெல்லாம் அவங்க கரெக்ட் பண்ணிக்கணும். என்னென்னா, யார் என்ன சொன்னாலும் நம்பிடுவாங்க. சரிங்களா? ஒருத்தவங்க வந்து சொல்கிறாங்கன்னு வச்சுக்கலாம், அதை உடனே நம்பிடுறது. அதே மாதிரி முக்கியமான விஷயம், ரொம்ப முக்கியமான விஷயம், அது உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப அவசியமான விஷயமா இருக்கும். அது வந்து வேற ஒருத்தவங்க அதை பற்றி ஏதாவது ஒன்று சொல்கிறாங்கன்னு வச்சுக்கலாம், பாசிட்டிவாவோ நெகட்டிவாவோ சொன்னால் உடனே அதை நம்பிடுறது. அதாவது எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவுன்னு திருவள்ளுவர் சொல்லிருக்காரு. யார் எதை சொன்னாலும் அது உண்மையா பொய்யா அப்படின்றத வந்து நீங்கள் வந்து கரெக்டாக தெரிஞ்சுக்கணும். அதாவது இதில் என்னன்னா நம்பிடுறது. இப்போ ஒருத்தவன் உன் க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருக்கான்னு வச்சுக்கலாம், அவன் சொல்கிறத உடனே நம்பிடுறது. சரி, நம்ம ஃப்ரெண்டாக பொய் சொல்ல போகிறான் அப்படின்னு நம்பிடுறது. சரி, அப்படிப்பட்ட நம்பிக்கையை யார் மீதும் வைக்கக்கூடாது. ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கும். உங்களுக்கு உங்கள் எதிர்க்க நீங்கள் அதை கன்ஃபார்ம் பண்ணுற வரைக்கும் நீங்கள் நம்பக்கூடாது. உதாரணத்துக்கு ரெண்டு ஃப்ரெண்டுங்க வந்து காலேஜில் படிச்சுட்டு இருக்கானோ, ரெண்டு பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு வச்சுக்கலாம், ரெண்டு பேர். அதில் வந்து ஒருத்தன் வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணுறான். அந்த காலேஜில் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறான். அந்த காலேஜில் அந்த பொண்ணு வந்து ரொம்ப அழகான பொண்ணு, அது நம்பர் ஒன்றுன்னே வச்சுக்கலாம். அந்த இவன் இல்லாமல் இன்னும் ஒரு நாற்பது ஐம்பது பேர் அந்த பொண்ணை லவ் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு ஒரு அழகான பொண்ணு அது. அதை இவனும் லவ் பண்ணுறான். அவன் ஃப்ரெண்டுக்கு வந்து அந்த பொண்ணை பிடிக்கல. இவன் வந்து லவ் பண்ணுறது அவன் ஃப்ரெண்டுக்கு பிடிக்கல. அதனால் இவன் வந்து அந்த பெண்ணுக்கிட்டேருந்து அவன் தள்ளி தள்ளி வைக்கிறான். அந்த பெண்ணுக்கிட்ட போய் பேச விடாமல் பண்ணுறது எல்லாமே பண்ணின்னு வரான். அது இவனுக்கும் தெரியும்.
அப்போ வந்து ஒரு கட்டத்தில் என்ன ஆகுதுன்னா, அந்த பொண்ணுக்கு வந்து இந்த ஒரு பையன் லவ் பண்ணுறான் இல்லையா, என் ஃப்ரெண்டு, இவன் மேலே வந்து அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு விருப்பம் வருது. சரி இவனை லவ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு விருப்பம் வருது. அது இந்த பையனுக்கும் தெரியுது, அவன் ஃப்ரெண்டுக்கும் தெரியுது. சரியா, அந்த ரெண்டு பேருக்குமே தெரியுது. இவன் என்ன சொல்கிறான் அந்த ஃப்ரெண்டு, டே டே இந்த மாதிரிடா அவள் வந்து என்ன பார்க்குறான், அவளுக்கு வந்து விருப்பம் இருக்குது, நீ போய் சொல்டா, அந்த மாதிரிடா, இந்த மாதிரி நான் லவ் என்னோடய லவ்வை சொல்லுடா அவகிட்ட அப்படின்னு அவன் சொல்கிறான். உடனே அவன் ஃப்ரெண்டு, அதெல்லாம் முடியாதுடா, ஏன்னா நம்ம அடுத்த செமஸ்டரில் சொல்லிக்கிறேன், இப்போ வேணாம், இப்போ நீ சொன்னால் நீ வந்து ஃபெயில் ஆகிடுவ, அந்த பொண்ணு நினப்பாலே நீ ஃபெயில் ஆகிடுவ, இந்த இந்த எக்ஸாம்லாம் எழுதி கிளியர் பண்ணு அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அவன் இந்த லவ் பண்ணுறான் சொல்கிறான், அப்படி இல்லைடா, இப்போ அவள் என்னை பார்க்குறா அந்த நேரத்தில் மற்றவங்களாம் வந்து டெய்லியும் சொல்லிக்கிட்டு இருக்கணும், சரிங்களா? அப்போ வந்து அவள் வந்து திடீர்னு எவனையாவது பிடிச்சி போய், இப்போ எனக்கு விருப்பம் இல்லைன்னு தானே அர்த்தம். இப்போ வந்து இப்போ பார்க்குறா, நம்ம இப்போயே போய் சொன்னால் அவள் என்னை லவ் பண்ணுவான், அப்படி இல்லைன்னா சரி இவனுக்கு விருப்பம் இல்லை போல் இருக்குன்ட்டு வேறு எவனையா கூட லவ் பண்ணிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குடா அப்படின்ற மாதிரி இவன் சொல்கிறான். இல்லை இல்லை அப்படிலாம் ஆகவே ஆகாது அப்படின்னு இவனுக்கே தெரியுது. ஃப்ரெண்டு வந்து இதில் விருப்பம் இல்லை, அதை எப்படியாவது தடுக்கணும்னு பார்க்குறான்னு இவனுக்கும் தெரியுது. ஆனால் ஃப்ரெண்டு பேச்சு தப்ப முடியல. இந்த மாதிரிடா டேய் எவ்வளோ கெஞ்சி பார்க்குறான், இல்லை உனக்கு நான் அடுத்த செமஸ்டரில் நான் வந்து சொல்லி நான் வந்து ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறது என் வேலை அப்படின்ற மாதிரி இவன் சொல்கிறான். இவனை எவ்வளோ கெஞ்சி பார்க்குறான், முடியவே முடியாது, ஒத்துக்கவே மாட்டான், அடுத்த செமஸ்டர் தான் உனக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். இல்லை என்ன என் என்னால் சொல்ல முடியாதா, நீ வேணால் போய் சொல்லிக்க அப்படின்னா கூட அவனே கூட போய் சொல்லிருப்பான். அந்த லவ் பண்ணுற பையனை கூட போய் அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லியிருப்பான். ஆனால் அதையும் அவன் தடுத்துட்டான். நான் பார்த்துக்கிறேன், என் கையில் விட்டல, இதை இதுக்கு மேலே நான் டீல் பண்ணிக்கிறேன், விடு, நான் அடுத்த செமஸ்டர் ஃபஸ்ட்டு அந்த மொதல் இதுலேயே நான் வந்து மொதல் வாரத்துலேயே வந்து நான் வந்து சொல்லி அவனுக்கு ஓகே பண்ணி விட்றேன்னு நான் ப்ராமிஸும் பண்ணிடுறான். சரி நம்ம ஃப்ரெண்டு க்ளோஸ் ஃப்ரெண்டாச்சே, அவன் வந்து எதாக இருந்தாலும் நமக்கு அவன் தானே அப்படின்ற மாதிரி இவனும் நம்பிடுறான். நம்பிட்டு அடுத்த செமஸ்டர் வரைக்கும் வெயிட் பண்ணுறான். அதுக்குள்ளால ஒருத்தன் வந்து டெய்லியும் வந்து வந்து அந்த பொண்ணை டார்ச்சர் பண்ணி கடைசியில் எப்படியோ சம்மதிக்க வச்சிடறான். சரிங்களா? அந்த பொண்ணு என்ன நினச்சிச்சு, இவனுக்கு விருப்பம் இல்லை நினச்சின்னா அவனை லவ் பண்ணிட்டுது. அதாவது நீ நினைக்கலாம் அது என்ன அந்த பொண்ணு இவனையும் பண்ணுதான் அவனை, அப்படி கிடையாது. இவன் வந்து அந்த பொண்ணை லவ் பண்ணுறான். ஆனால் அந்த பொண்ணுக்கு அவன் அவள் லவ் பண்ணுற லிஸ்ட்டில் இவன் ஒருத்தன், அவ்வளோதான். அந்த நேரத்தில் சரி இவன் நல்ல பையனாக இருக்கான், இவனை பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுது. ஆனால் வந்து இவன் உடலை சரியா, அப்போ வந்து இவனுக்கு விருப்பம் இல்லை நினச்சின்னா அது வேற ஒருத்தனை லவ் பண்ணிட்டுது. அது அடுத்த செமஸ்டரில் வரும்போது இது அவனுக்கு தெரியுது, ஏன்டா நான் தான் அன்றைக்கே உன்னை போய் சொல்ல சொன்னலடா, நான் சொன்ன மாதிரியே நடந்ததா இல்லையாடா அப்படின்னு அவன் கேட்கறதுக்கு அவன் பேசாமல் நிற்கிறான். எதுக்கு சொல்கிறேன்னா, இதெல்லாம் வந்து வாழ்க்கைக்கு ஒரு முக்கியமான விஷயம். சரிங்களா? லவ்ன்றது நம்ம கடைசி வரைக்கும் நம்ம கூட வரப்போகிற பொண்ணு, அந்த மாதிரி பல விஷயம் இருக்குது. சரிங்களா? அடுத்தவனுடைய டெசிஷனை இப்போ அந்த பையன் வந்து கரெக்டான டெசிஷன் எடுத்தான். அந்த அந்த சிம்மராசிக்கார பையன் அவன் கரெக்டான டெசிஷன் எடுத்தான், கரெக்டான நேரம் அது அப்படின்ற மாதிரி அவன் எடுத்தான். ஆனால் அவன் ஃப்ரெண்டு வந்து அதை வந்து இவன் வந்து அந்த பொண்ணை லவ் பண்ணுறதுல அவனுக்கு இஷ்டம் இல்லை, அதனால் அதை எப்படியாவது தடுக்கணுன்ற மாதிரி அவன் இருந்தான். இருந்து என்ன காரணம்னா, ஒருவேளை அந்த பொண்ணை அவன் லவ் பண்ணிட்டான்னா ரெண்டு பேரும் டபுள் சைடு லவ் ஆயிடுச்சுன்னா இவன் எப்பயா இருந்தாலும் அந்த பொண்ணை பார்க்க போயிடுவான், இவன் கூட அவன் இருக்க மாட்டான், அதனால் நம்ம கூட அவன் இருக்க மாட்டான், நம்மளை விட்டு பிரிஞ்சிருவான் அப்படின்னு சொல்லி இவன் அந்த மாதிரி பண்ணிட்டான். எதுக்கு சொல்கிறேன்னா, முக்கியமான விஷயத்துக்கெல்லாம் அடுத்தவங்கள நம்பக்கூடாது. அடுத்தவங்க சொல்கிறதையும் நீங்கள் நம்புங்க, நம்பாத போங்க, நீங்கள் உடனே கன்ஃபார்ம் பண்ணிக்கணும், சரிங்களா? அதுதான் இந்த சிம்மராசிக்காரங்கிட்ட இருக்கிற மிகப்பெரிய பலவீனம். அடுத்தவங்களை நம்புறது, ரொம்ப நம்புறது எல்லார்ட்டையும். அதேமாதிரி ஒருத்தவங்க எதாவது சொன்னால் உடனே நம்பிடுறது, இது வந்து அதேமாதிரி ஏமாந்துடுறது, சரிங்களா? இதெல்லாம் வந்து சிம்மராசிக்காரங்களுடைய மிகப்பெரிய பலவீனம். இதை எல்லாத்தையும் சரி பண்ணிக்கணும். அதேமாதிரி பணம் வந்து கொடுக்கக்கூடாது. யார்கிட்டயா இருந்தாலும் பணம் போச்சுன்னா ரிட்டர்ன் வராது. உதவி பண்ணுறன்றது இல்லை, நீங்கள் வந்து உதவி வந்து பண்ணிவிடுங்க. ஆனால் கடனாக வந்து நீங்கள் உங்கள் ஏதோ ஒரு தேவைக்காக வச்சுருப்பீங்க, அதை போய் யாரோ ஒருத்தவங்க அவசரமாக கேட்குறான்னு கொடுத்தனா அது ரிட்டர்ன் வரவே வராது, சரிங்களா? அதே மாதிரி யார் என்ன சொன்னாலும் உடனே நம்பிடுறது, புரியுதுங்களா? எதனா ஒருத்தன் உடனே சொல்கிறான் உடனே நம்பிடுறது. யார் சொன்னாலும், ஒரு இப்போ க்ளோஸ் ஃப்ரெண்டு இல்லை வேற ஒருத்தவன் யார் சொன்னாலும் நம்பிடுறது. அந்த மாதிரி ஏகப்பட்ட பலவீனங்கள் இருக்குது. அதை எல்லாத்தையும் சரி பண்ணிடணும். பணம் கொடுக்கக்கூடாது. அதேமாதிரி ஒரு சிம்மராசிக்காரர் இந்த மாதிரி அவங்க சொந்தக்காரங்க ஒருத்தவங்களுக்கு அவர் மட்டும் பணம் கொடுத்துக்கினே இருந்தார். வேணும் வேணும்னு கேட்டாங்க, பணம் கொடுத்துனே இருந்தார். அவங்க வாங்கிக்கின்னு என்ன தெரியுமா சொன்னாங்களாம், இவர் வந்து ஒரு மென்டல் போட்டிருக்கு, கேட்க கேட்க கொடுத்துக்கினே இருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்களாம். எதுக்கு சொல்கிறேன்னா, இன்றைக்கி வந்து யார் யாருக்கெல்லாம் உதவி பண்ணுறோமோ அவங்க தான் நாளைக்கு நமக்கு வந்து எதிரியாக வராங்க, சரிங்களா? ஏன்னா கடந்த காலத்தில் ஒரு சில சிம்மராசிக்காரர்லாம் அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து ரொம்ப அவமானப்பட்டு, ரொம்ப சறுக்கில் சந்தித்து, ரொம்ப அவங்க வந்து அவமானப்படும் போது அவங்க யார் யாரெல்லாம் உதவி பண்ணாங்களோ அவங்க உதவி வாங்கினவங்களே இவர் வந்து இவரை வந்து கே கேலி கிண்டல் பண்ணாங்களா, ஓ இப்படி போயிட்டானா அப்படி போயிட்டான்னு. ஏன்னா இந்த உலகம் வந்து பணம் இருந்தால் தான் மதிக்கும். இந்த பதிவு எதுக்குன்னா, இதுக்கு மேலே உங்கள் வாழ்க்கையில் பணம் அதிகமாக வரப்போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த மூணு வருஷமும் பண வருடம், சரிங்களா? இதில் வந்து நீங்கள் செட்டில் ஆகலைன்னா உங்கள் வாழ்க்கையில் அதுக்கடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி தேவை வந்துடும். அதுக்கடுத்து உங்களுக்கு நல்ல நேரம் இருக்குது இல்லை அது வேறு விஷயம். அதுக்கடுத்து நீங்கள் வந்து சம்பாதிச்சிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி தேவை வந்துடும். இப்போ நீங்கள் அந்த மூணு வருஷம்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு தேவை இருக்காது. குழந்தைங்க பெரிய ஆள் ஆகாது, அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் வளர்ந்துக்கின்னு இருக்கும். ஆனால் இந்த மூணு வருஷம் நீங்கள் சம்பாதிச்சிட்டிங்கன்னா அதுக்கடுத்து வர செலவெல்லாம் ஈஸியாக சும்மா நூறுரூவாயில் ஒரு ரூபாய் எடுத்து செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு மிகப்பெரிய பலனை கொடுக்க போகுது, மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போகுது. அதேமாதிரி பணத்தை வந்து கட்டுக்கட்டாக கொடுக்க போகுது. சனி கொடுப்பார், எவர் தடுப்பார். குருவும் ஒன்பது இடத்துல இருக்குது, ராகுவும் கேதுவும் உங்களுக்கு வேறு லெவலில் இருக்குது, சரிங்களா? இந்த காலகட்டத்தில் உங்களை நம்பணும், உங்கள் முயற்சியை நம்பணும், சரிங்களா? உங்கள் முயற்சியை நம்பணும். அடுத்தவங்க டெசிஷன் இது ஒத்துக்கவே கூடாது. ஒருத்தர் நீங்கள் ஒரு முக்கியமான வேலைன்னு வச்சுக்கோங்க, அதை அடுத்த வந்து நீங்கள் அப்புறம் பண்ணலாம்டா அப்புறம் பண்ணலாண்டான்னா அது வந்து உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்க, அதுதான் ஜெயிக்கும். அது அது வந்து ஜெயிக்குது தோக்குது அடுத்த விஷயம், சரிங்களா? அடுத்தவங்கள நம்பக்கூடாது. அடுத்தவங்கள நம்பினீங்கன்னா உங்களுக்கு தான் நஷ்டம். அடுத்தவங்கள நம்பி வாழ்க்கை இழந்தவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. இந்த காதல் விவகாரம், அப்புறம் வந்து ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு மாதிரி நம்பி ஏமாத்துறது, சரிங்களா? ஒரு முக்கியமான விஷயம், அதை அதை நம்பி தான் நீங்கள் இருப்பீங்க. உடனே வந்து அதை நான் பண்ணி தரேன்டா நான் பண்ணி தரேன்டான்ட்டு துரோகிலாம் பண்ணுவாங்க. அதாவது ஒரு காலேஜில் வந்து ஒரு பையன் ஒரு பொண்ணை லவ் பண்ணான், சரிங்களா? அதில் வந்து அவனோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஒருத்தன் என்ன பண்ணான், இந்த மாதிரிடா நான் வந்து உனக்கு சொல்லி நான் அந்த பொண்ணை உன்னை லவ் பண்ணுறேன் வைக்கிறேன்னு சொல்லி இவன் ப்ராமிஸ் பண்ணான். சரிடா நீ அந்த மாதிரியே பண்ணுன்னு இவனை சொல்லிட்டான். கடைசியில் பார்த்தா அவன் கரெக்ட் பண்ணிட்டு போயிட்டான். இந்த மாதிரி துரோகிகள் நிறைந்த உலகம் இது. சிம்ம ராசிக்காரங்களா நீங்கள் ஜெயிக்க பிறந்தவங்க, அடுத்தவங்களாம் நம்பவே கூடாது. சிங்கம் வந்து தான் தான் வேட்டையாடும் எதுவாக இருந்தாலும், சரிங்களா? அப்படிப்பட்ட சிம்மத்தோட சிங்கத்தோட சிம்பிளை கொண்டவங்க சிம்ம ராசிக்காரங்க. இந்த இந்த உலகத்தை ஆள பிறந்தவங்க நீங்கள். அதனால் அடுத்தவங்களுடைய பேச்சையோ அடுத்தவங்களை நம்புறது இருக்கவே கூடாது. இது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய பலவீனம். பலம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலி. நீங்கள் ஒரு விஷயத்தில் இறங்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அப்படிப்பட்ட அருமையான காலகட்டம் அனைத்து சிம்மராசிக்காரர்களும் சரி, சிம்ம லக்னக்காரர்களும் இந்த காலகட்டத்தை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தினா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்க்காத பணத்தையும் சேர்க்காத செல்வத்தையும் செல்வ செழிப்படையும் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வருவீங்க, மிகப்பெரிய கோடீஸ்வரனாக வருவீங்க. உங்களை யார் யாரெல்லாம் வந்து அவமானப்படுத்துனாங்களோ அசிங்கப்படுத்துனாங்களோ அவங்க எல்லாமே உங்களை அப்படி அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு உங்களுக்கு வளர்ச்சி வரப்போகுது. அதை நல்ல முறையில் பயன்படுத்திங்க. பணம் இருந்ததுன்னு வச்சிங்களா உங்களை கடவுள் மாதிரி பார்ப்பாங்க எல்லாரும். பணம் இல்லைன்னு வச்சிங்களா இவெல்லாம் எதுக்குடா இருக்கான் அவன் அப்படின்ட்டு உங்களை பார்த்தும் பார்க்காம மாதிரி போயிடுவாங்க. பணம் இருந்ததுன்னு வச்சிங்களா அவங்களே வாலண்டியராக சொல்லுவாங்க, இவர் என் சொந்தக்காரருங்க என் சொந்தக்காரங்கன்னுவாங்க. உங்ககிட்ட பணம் இல்லைன்னு வச்சிங்களா அடுத்தவங்ககிட்ட போய் யா எங்களுக்கெல்லாம் தெரியாதுங்க, அவன் யாருன்னே தெரியாதுங்க, அவன்லாம் அந்த ஆள்லாம் யாருன்னே தெரியாது அப்படின்ட்டு போயிடுவான். அவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு போனால் கூட அப்படி ஒரு மாதிரி ஏறி இறங்குற மாதிரி பார்ப்பாங்க, சரிங்களா? அந்த உலகம் வந்து அப்படிப்பட்ட மனிதர்கள் கூட தான் வாழ்ந்துட்டு வரோம், சரிங்களா? சரி, இப்படிப்பட்ட மனிதரை பட்டும் படாம மாதிரி அதிகமாக வச்சிக்கூடாது, நம்ம கௌரவத்தையும் காப்பாற்றிக்கணும், அதிகமாக அவங்ககிட்ட பேசக்கூடாது, சும்மா என்னன்னா என்னன்னோட வச்சுக்கணும். அப்படிப்பட்ட உலகம் இது. சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி மிகப்பெரிய சிம்மாசனத்தை கொடுக்க போகுது, சரிங்களா? ஒரு ராஜாவுக்கு எப்படி சிம்மாசனம் வேணுமோ அந்த மாதிரி சிம்மாசனம் கொடுக்க போது. உங்களுக்கு இனிமேல் தான் தீபாவளி அதிரடி சரவடி. நீங்கள் முடிஞ்சால் ஒரு கட்டு பட்டாசு இருந்தால் கூட வாங்கி வந்து வெடிச்சிருங்க, சரிங்களா? ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு அருமையான காலகட்டம் அனைத்து சிம்ம ராசிக்காரங்களும் சரி சிம்ம லக்னக்காரங்களுக்கும் இந்த சனி பெயர்ச்சி மிகப்பெரிய யோகத்தை உண்டாக்க போகுது, மிகப்பெரிய வளர்ச்சி உண்டாக்க போகுது. உங்கள் வாழ்க்கையில் நல்ல வேலை, நல்ல தொழில், அதேமாதிரி தேவைக்கு அதிகமான வருமானம், கடன் இல்லாத சந்தோஷமான வாழ்க்கை, கௌரவம், அந்தஸ்து, வாழ்க்கையில் எட்டி தொட முடியாத உயரத்தையும் உங்கள் வாழ்க்கையில் செட்டில் ஆகக்கூடிய செட்டில் ஆக போகிற அதிர்ஷ்டம் தரக்கூடிய அருமையான சனி பெயர்ச்சி. சனி பெயர்ச்சியும் சரி, குரு பெயர்ச்சியும் சரி, ராகு கேது, இப்போ அதுக்கடுத்து வர குரு பெயர்ச்சியும் நல்லா தான் இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது, சரிங்களா? இந்த நல்ல நேரத்தை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தினீங்கன்னா நீங்கள் தான் ராஜா, உங்களை அடிச்சுக்க யாருமே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு நேரம் நல்லா இருக்குது. இந்த வாய்ப்பை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திட்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக ஆகணும்னு நான் கேட்டுக்கிறேன், மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆகணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.